என்னங்க இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமா வந்துட்டீங்க போல.
ஆமாண்டா, இன்னைக்கு கிளைண்ட் மீட்டிங் ஆஃபீஸில் சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. ஸோ நானும் கிளம்பி வந்துட்டேன். ஆமாம், ஜெஸி எங்க?
அவ உள்ள படுத்திருக்கா, ஏதோ உம்முன்னு இருக்கா, என்னன்னு போய் கேளுங்க.
ஏன் என்னாச்சு, சாப்பிடலையா?
என்னன்னு தெரியல, அமைதியா சைலண்டா வந்து படுத்துட்டா, மூஞ்ச உருன்னு வச்சிருக்கா.
நீ ஏதாவது திட்டினியா?
நான் எதுவும் திட்டலங்க.
சரி, நீ போய் தண்ணி கொண்டு போ. அம்மா, அந்த பேக்கில் ஃப்ரூட்ஸ் இருக்குது, கொஞ்சம் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
ஆ சரிங்க.
ஜெஸி, ஜெசிமா, ஜெசிமா, ஏன்டா கீழே சாப்பிட வரல? அம்மா எதுவும் சொன்னாங்களா? அம்மா திட்டினாங்களா? உன்னை தானே கேட்குறேன். ஜெசிமா, இங்கே பாரு, இந்த டேடி கூப்பிட்றேன் பாரு, இங்கே பாரு. ஐயோ, தங்கத்துக்கு கண்ணெலாம் கலங்கி இருக்கு, என்னாச்சுமா? அம்மா திட்டினாளா? ஆ பின்ன சொல்லு, டேடி சொல்லு, யாரும் திட்டினாங்களா உன்னை? ஆ
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? உன் ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேச மாட்டேங்கிறாங்க? நீ எதுவும் ஸ்கூலில் தப்பு பண்ணியா?
என் ஃப்ரெண்டு காவியா உங்களுக்கு தெரியும்ல, அவள் ஸ்கூல் வாட்டர் டேப்பை உடச்சிட்டு நான் தான் உடச்சேன்னு மிஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா.
ஆமா.
நாளைக்கு ஸ்கூலுக்கு வரப்போ பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்தால் தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க மிஸ்ஸு.
சரி சரி விடு, டேடி நாளைக்கு வந்து காவியாவை மிஸ் கிட்ட சொல்லி மாட்டி விட்டுருவோண்ணே, காவியாவை அடி வாங்க வச்சிருவோம், சரியா? இப்போ எழுந்துரு, சாப்பிடவா, எழுந்துரு.
இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லை, செகண்ட் டைமாக அவள் நான் தப்பு பண்ணாமலே மாட்டி விட்டுருக்கா.
இதை பாரு, ஒருத்தங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்க சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் பிடிக்காதவங்க மாட்டி விடுவாங்க இந்த மாதிரி. அதே மாதிரி காவியாவுக்கு உன்னை பிடிக்கல, நீ கரெக்டாக இருக்கிறது. ஸோ அதனால காவியா வந்து மிஸ் கிட்ட உன்னை மாட்டி விட்டுருக்கா. இதுக்கு நல்ல உதாரணமா டேடி ஒரு கதை சொல்றேன், சரியா? ஒரு அழகான கிராமமா. அந்த கிராமத்துல அப்பா, அம்மா, மகள் அப்படின்னு 3 பேர் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவருக்கும் அந்த ஊர் பக்கத்திலேயே ஒரு வேலை கிடைச்சது. அந்த நிறுவனத்துல அவரு ரொம்ப சிறப்பா நேசிச்சு வேலை செஞ்சதுனால அவருக்கு பேரும் புகழும் கிடைச்சது. பதவிக்கு மேல பதவியும் கூடிட்டே வந்தது. <laughs> என்னதான் நல்ல பேர் கிடைச்சாலும் அந்த நிறுவனத்துல ஒரு கெட்டவங்க இருப்பாங்க தெரியுமா, பொறாம பிடிச்சவங்க. அப்படி இருந்தவங்க, என்னடா இவனுக்கு மட்டும் நல்ல பேரு நல்ல புகழும் கிடைக்குத, இவனை எப்படியாவது இந்த வேலையில இருந்து தூக்கி எறியணும்னு ஒரு டீமா யோசிச்சாங்க. சரியான நேரம் பார்த்து பணம் திருடிட்டாருன்னு அவர் மேல ஒரு பழிய போட்டாங்க. மேலிடத்துல புகாரும் கொடுத்தாங்க. அதனால அவருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல பேரு, புகழு, பதவி, இந்த ஒரு கெட்ட பேரு, இந்த ஒரு களங்கமான பேருனால அவருக்கு அது சரிஞ்சு போச்சு. அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. நான் அந்த தப்பை செய்யவே இல்லை, நம்புங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் எவ்வளவோ முயற்சி செஞ்சியும் அது தோல்வியில தான் போய் முடிஞ்சது. ரொம்ப மனசு உடைஞ்சு போய் வேற வழியே இல்லாம தற்கொலை செஞ்சிக்க முயற்சி பண்ணாரு.
இந்தாங்க தண்ணி. சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், அவளை கூட்டிட்டு வாங்க.
டாடி, அப்புறம் என்னாச்சு?
அந்த நேரம் பார்த்து தான் அவரோட நண்பர் ஒருத்தர் வந்தார். அவரு, ஏண்டா என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்க, அவரு வந்து நடந்ததெல்லாம் சொன்னாரு. இதுக்குத்தானா, இத கவலைப்படாத, நானும் இப்படிதான் ஒரு மனசு உடைஞ்சு போய் இருக்கிற நேரம்தான் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு போய் ஜெபிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பாரு, ஒரே நொடியில என்னோட வாழ்க்கை தரமும் வாழ்க்கையும் மாறிடுச்சு. அதே மாதிரி நீயும் இயேசு அழைக்கிற ஜெபகோபுரத்துல போய் மனமுருகி ஜெபம் பண்ணு, கண்டிப்பா உனக்கு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவரும் அவர் சொன்னத அறிவுரையை ஏத்துக்கிட்டு இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துல போய் ஜெபம் பண்ணாரு. அங்க இருக்கிறவங்களும் இவருக்காக ஜெபம் பண்ணாங்க. அவரும் மனமுருகி ஜெபிச்சாரா? அந்த ஜெபத்தின் பலனாக அவருக்கு என்ன நடந்தது தெரியுமா அதிசயம்? யாரெல்லாம் அவர் மேல பழிய போட்டாங்களோ அவங்க தானா வந்து மன்னிப்பு கேட்டாங்க. நான் தான் அந்த தவறு செஞ்சேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டாங்க. இதனால அவருக்கு கிடைக்க வேண்டிய பதவி எல்லாம் மறுபடியும் கிடைச்சது. மறுபடியும் பெரும் புகழோட சந்தோஷமா இருந்தாரு. இன்னொரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, அவருக்கு அந்த நிறுவனத்துல உயரிய விருது, சிறந்த எம்ப்ளாயின்னு அப்படின்னு விருது கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க அதுக்கப்புறம்.
டாடி, நீங்கள் சொன்ன ஸ்டோரி ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நல்லா இருந்துச்சா? சரி, இந்த கதையில வந்த மாதிரியே உன்கிட்ட உன்னை குறை சொன்னவங்க எல்லாருமே ஒரு நாள் தப்ப உணர்ந்து அவங்களே உங்ககிட்ட வந்து சாரி கேட்பாங்க. சரியா? இது ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க எங்க கிட்ட இருக்கிறத விட ஸ்கூல்ல தான் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. அப்படிங்கும் போது ஸ்கூல்ல நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணுங்க. சொன்னாதான் அதை வந்து என்ன தப்பு இல்லைன்னு அவங்க கண்டுபிடிச்சு சரி பண்ணுவாங்க. நீங்க உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டதுனாலதான் சில தப்புகள் நடக்கு. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன ஸ்கூல்ல நடந்தாலும் அதை டேடி கிட்டேயோ மாமி கிட்டேயோ கொஞ்சமாவது ஷேர் பண்ணுங்க. சரியா? ஷேர் பண்ணாதான் உங்களுடைய கவலைகள் போக்கப்படும். சரியா? ம்,
டாடி, என்னை ஒரு முறையாவது பெதஸ்தா கூப்பிட்டு போறீங்களா?
கண்டிப்பா கூட்டு போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வந்து சாப்பிடணும். சரியா? சாப்பிடலாமா? வாங்க போலாம்.
டாடி, ஒரு நிமிஷம், எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு.
சொல்லுங்க. கேளுங்க.
ட்ரூ ஸ்டோரி சொன்னீங்கல்ல, அதில் அவர் யார்?
ஆமா,
இப்போ அவர் எங்கே இருக்காரு?
அந்த ஸ்டோரி வேற யாரும் இல்லை, உன் டேடியோட.
நீங்களா?
வா, சாப்பிட போலாம்.
என் பேர் ஜோஷ்வா. நான் வந்து ஆஃபீஸராக மதுரையில் வேலை பார்த்தேன். நான் உண்மையும் உத்தமமாக ஆண்டவருக்குள்ளே இருக்கனால உண்மையும் உத்தமமாக இருக்கணும், வேலையில் கரெக்டாக இருக்கணுங்கனால டயத்துக்கு போயிட்டு டயத்துக்கு வருவேன், எல்லாம் செய்வேன். அங்கே ஒரு சகோதரர் வந்து நமக்கு ஒரு சாதகமாக இல்லாமல் பலவித இடைஞ்சல்கள் உபத்திரங்கள் கொடுத்து கொண்டே வந்திருந்தாங்க. அப்பொழுது என் மனசு வேதனையாக இருந்தது. அந்த உண்மையாக இருக்கணும்னு நினச்சனால நான் இடைஞ்சலாக இருப்போம்னு நினச்சி எனக்கு நான் எடுக்காத ஒரு பணத்தை கையாற்ற அவங்க பண்ணிவிட்டு என் மேலே நான் எடுத்ததாக சொல்லி ப்ரூவ் பண்ணி என்னை வெளியேற்றிட்டாங்க. அந்த சூழலை நான் நம்ம மருந்து குடித்து இறந்துடலாம், நம்ம குடும்பம் இப்படி இருக்க, உண்மை உத்தமமாக இருக்கணும்னு நினச்சி நான் இருந்தப்போ நான் வந்து நம்ம Jesus calls அவினாசி டவரில் வந்து ப்ரேயர் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே எதுக்கு அவசரப்படுறீங்க, நாங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவர் சந்திப்பார், அந்த வேலையை திருப்பி கொடுப்பாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுவாரம் அவங்க எல்லாம் கண்ணீர் வடித்து கதறி எழுதி உபவாசம் இருந்து ஜெபிச்சாங்க. அவினாசி டவரில் சொன்னாங்க, டாக்டர் Paul Dhinakaran அவர்கள் பெதஸ்தாவில் பேசுகிறாங்க, இது ஒரு அரிய வாய்ப்பியாக நீங்கள் ஆசீர்வாத கூட்டத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ஸில் வழி அனுப்பி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி நான் போயிருந்தேன். பெதஸ்தாவில் ஆண்டவரே நீங்கள் பேசுங்கன்னு என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வரும்போது
வேலை உருவாகட்டும்.
Let the jobs be created.
நாளைக்கு அவர்கள் வேலைக்கு போகட்டும்.
Tomorrow, let them join their jobs.
வேலையில உயர்வு வரட்டும்.
Let the promotions come in their job.
சம்பளம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில்.
Let the salary come in the name of Jesus.
அந்த சம்பளம் வீட்டு பொறுப்புகளை எல்லாம் எடுக்கட்டும்.
அந்த நிமிஷமே ஆவியானவர் என் உடம்புல அக்னியாக இறங்கினார். யார் செஞ்சாங்களோ அவங்க ரெண்டு பேரையுமே ஆண்டவர் சந்தித்து இரவு முழுவதும் அவங்கள தூங்க விடாமாக்கி அவங்கள சந்தித்து அவங்களே வந்து நாங்கள் தான் அவருக்கு எதிராக செஞ்சோம், என்னை அவங்க மன்னிப்பாங்களா என்று சொல்லி ஓடி வந்து என் காலில் விழுந்தாங்க. தெரியாமல் செஞ்சிட்டேன் பிரதர், மன்னிச்சுக்கங்க. எந்த இடத்துல நான் அவமானப்பட்டு வெட்கப்பட்டனோ அதே இடத்துல என்னை தலை உயர்த்தி மேற்பார்வையாளராக என்னை நியமித்துள்ளார் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் மூலம் தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் சூரிய அத்தனை நிறைவேறி இன்றைக்கி ஆண்டவர் என்னை பல கோடி பல லட்சங்களுக்கு ஆசீர்வதிச்சு ஆண்டவர் மகிமைக்காக ஊழியங்களுக்கு செய்து வருகிறேன்.